நான் வேற மாதிரி பிஹேவ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அந்த மாதிரி தான் எனக்கு புரிதல் வந்துச்சு. இதுக்குன்னு ஒரு காலம், இதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அதுக்கான ஒரு ஏஜ் வரும்போது, அதுக்கான ஒரு மெச்சூரிட்டி வரும்போது நான் என்னை மொத்தமாக மாற்றிக்கிட்டேன்.
ம்.
இப்போ டேரெக்டாகவே கிண்டல் கேலி பண்ணுவாங்க, நீ என்ன எப்படி பண்ணுற, நீ என்ன எப்படி நடக்கிற, நீ அதுவா இதுவா, அந்த வார்த்தைலாம் எனக்கு சொல்ல வரல.
ம். ம்.
ஏன்னா இது வந்து திருநங்கை தானே இப்படி தான் சொல்லிட்டுன்றது வந்து யார் உருவாக்குனாங்க, எதுக்கு உருவாக்குனாங்க? ஒரு திருநங்கைன்னா இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், இல்லைன்னா நீ வந்து கௌரவமாக வாழணும்னா நீ இந்த மாதிரி வேலை செய்யணும், நீ டிரான்ஜெண்டராக நீ ஒரு வேலைக்கு போனால் நீ நல்லவ, இல்லையா நீ மற்ற transgender மாதிரி ஒரு பிச்சை எடுக்கிறதோ பாலியல் தொழிலை பண்ணி நீ கெட்டவ. ஒருத்தவங்க பண்ணுற வேலையை வச்சோ இல்லை அவங்களோட அந்த பாலினத்தை வச்சோ வந்து இவங்க கெட்டவங்க இவங்க நல்லவங்கன்னு தீர்மானிக்கிறதுக்கு இவங்க யார்? நானும் அந்த மாதிரி மற்றவங்கள மாதிரி transgender மாதிரி நானும் இருந்துட்டு வந்திருப்பேன். அந்த லைஃப்னா என்னன்னு எனக்கு தெரியும். அந்த கம்யூனிட்டியோட நானும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்திருக்கேன். நான் என் வீட்டை விட்டு வந்த புதுசில் வந்து அந்த கம்யூனிட்டி தான் எனக்கு கை கொடுத்துச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்ரிப் வந்து அட்டன் பண்ணிவிட்டு அதை வந்து பேசிட்டு, மேடம் எந்த லொக்கேஷன் சொல்லி ஒரு லேடி டிரைவர் வாய்ஸ் கேட்டதுமே போதும், ஆஹா லேடி டிரைவரா, இவங்க வந்து வண்டி ஓட்ட மாட்டாங்க, இவங்க எடுத்து போய் எங்கன்னா கவுத்துருவாங்க அப்படி. இன்னமும் transgender டிரைவர்னா அவங்க கூட போகிறது நமக்கு சேஃப் இல்லை, ஒரு லேடி டிரைவர்னா அவங்க கூட போகிறது சேஃப் இல்லை, அவங்க டிரைவிங் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் ஏன் ஜட்ஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
Welcome city box viewers, நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு நம்ம ஷோல யார் நம்ம கூட இணைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் உமனா இப்போ வந்து அவங்க சொந்த காலில் நின்று கலக்கிட்டு இருக்க திருநங்கை சிந்துஜா அவங்க கூட தான் இருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ எப்படி இருக்கீங்க அக்கா?
நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கைலாம்?
நல்லா இருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு சிஸ்டர்.
நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சொல்லுங்க, முதல்ல இந்த பயணம், இந்த பிஸ்னஸ்ன்ற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
இல்லை, நான் ஏதாவது சொந்தமாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன்.
ம்.
பட் என்கிட்ட இருக்கிற காசுக்கு என்னோடய பட்ஜெட்க்கு எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா, பியூட்டிஷியன் தெரியும், பியூட்டிஷியன் படிச்சிருக்கேன்.
ஓகே.
இன்னொன்று டிரைவிங் தெரியும்.
ஓகே.
பியூட்டிஷியன்னா நம்ம ஏதாவது ஒரு பார்லர் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ்க்கு வந்து நம்ம அதில் ஸ்பெண்ட் பண்ணி நிறையா இது பண்ணால் தான் கொஞ்சம் ஏர்ன் பண்ண முடியும்.
ம். ஆமா. ம்.
பட் இதுனா வந்து நமக்கு உடனே ஏர்ன் பண்ணலாம், நல்ல ஒரு இதுவும் இருக்கும், ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணேன், டிரைவிங் ஃபீல்டை.
ம். ம்.
அதனால் எனக்கு இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோவை சூஸ் பண்ணி டிரைவிங் 4 வீலர் 3 வீலர் எல்லாமே ஓட்டுவேன்.
ஓகே.
பட் என்னோடய பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி ஆட்டோ வாங்க முடிஞ்சுது. அதனால் இதை சூஸ் பண்ணி இப்போது இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். ஓகே. ஸோ நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க, சிந்துஜான்றவங்க யாரு?
யாருன்னா அந்த அளவுக்கு என்னை பற்றி சொல்கிற அளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது சிஸ்டர்.
ம்.
நானும் எல்லாரும் மாதிரி காமன் பர்சன் தான்.
ம்.
எதுவும் இல்லை. Thank you.
So நீங்க எப்போ வந்து நீங்க உணர்ந்தீங்க தன்னை வந்து ஒரு பெண்ணா நீங்க உணர்ந்த ஒரு தருணம்னா எப்போ அது உங்களுக்கு புரிஞ்சுச்சு, எந்த வயசுல?
அது வந்து எனக்கு நான் ஆக்சுவலி ஒரு சின்ன வயசுலேருந்தே இருக்குது. பட் எனக்கு மெச்சூர் வந்து நான் வேறு மாதிரி பிஹேவ் பண்ண எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது அந்த மாதிரி தான் எனக்கு புரிதல் வந்துச்சு.
ம். ஓகே.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்கூல் டைம்லாம் வந்து பசங்க எங்களுக்கு பிடி பீரியட்லாம் நாங்க வெளியில விளையாடிட்டு இருப்போம் கிரவுண்ட்ல. அப்போ இந்த மாதிரி transgender கம்யூனிட்டில இருக்கவங்க வந்து பக்கத்துல அங்க கடைங்கலாம் நெறைய இருக்கும்.
ஓகே.
அங்கலாம் வந்து காசு வாங்கிட்டு போவாங்க.
ம்.
அப்போ என் கூட இருக்க பையன் வந்து, "நீயும் பெருசானா இப்போ இவங்கள மாரி தான் ஆயிடுவ. நீயும் இத தான் பண்ணணும்."
ம்.
அப்படின்ற மாரி என்ன சொன்னான். அப்பதான் நான் தெரிஞ்சோம், ஓ! இந்த மாரி ஒரு ஜெண்டர் இருக்கா? நம்ம இந்த மாரி தான் இருக்கோமா? அப்போ நம்ம இந்த மாரிலாம் ஆகோமா?
ஓகே.
ஆனா நம்ம இந்த மாரி ஏன்னா அவங்கள வந்து எவ்வளோ பேர் கேலி கிண்டல் பண்றாங்க. எப்படிலாம் போறாங்கன்ட்டு நான் அவங்கள வாட்ச் பண்ண ஆரம்பிச்ச உடனே, இந்த மாரி மட்டும் நம்ம இப்படி ஆனாலும் ஆனா இந்த மாரி இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம ஒரு கௌரவமா வாழ்க்கை வாழணும். நல்லா இருக்கணும். நம்ம ஃபேமிலியோட இருக்கணும். ஏன்னா அந்த மாரி இருக்கிறவங்க எல்லாம் ஃபேமிலிய விட்டு வந்துருவாங்க.
ம்.
அப்படின்றத நான் நெறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நெறைய விஷயம் தெரிஞ்ச உடனே, நான் அந்த மாரிலாம் இல்லாம நான் ஒரு தனித்துவமா வாழணும், தனித்துவமா இருக்கணும்.
ஓகே.
நார்மல் ஒரு பாய், ஒரு கேர்ள் எப்படி இருக்காங்களோ, அந்த மாரி இந்த சொசைட்டில நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே.
அதுக்கு நெறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. நெறைய கஷ்டப்பட்டேன்.
ஓகே.
பட் அது இப்போ நான் சக்சஸ்ஃபுல்லா அந்த லைஃப்ப நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நிறைய திருநங்கைகள் சொல்றது வந்து, நான் அந்த ஒரு உணரும் போது எனக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், இல்ல ட்ரெஸ் லேடிஸ் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சுன்னு சொல்லி, உங்களுக்கு அது மாதிரி என்னெல்லாம் தோணுச்சு அப்போ?
ம். அது எல்லாருக்குமே சேம் அந்த ஃபீலிங்ஸ் தான் இருக்கும் தான் சிஸ்டர். பட் என்னன்னா நான் வந்து அப்பான்னா எனக்கு ரொம்ப பயம்.
ம்.
அப்பான்னா ரொம்ப பயம். அப்படி இருக்கும்போது நான் அந்த சிச்சுவேஷன்ல நான் அப்படி வளரும்போது, எனக்கு அதெல்லாம் ஃபீலிங்ஸ் இருந்தாலும் அத நான் வெளிப்படையா நான் பண்ணல அதெல்லாம்.
ம்.
அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சா எனக்கு இன்னும் ப்ராப்ளம் நெறைய கிரியேட் ஆயிட்டே வரும். அதனால நான் என்னன்னா, ஓகே நம்ம ஓரளவுக்கு நம்ம இப்படி தான் தெரிஞ்சிருச்சு. பட் அத வெளிப்படையா நம்ம காமிச்சோம்னா நமக்கு இன்னும் நெறைய பிரச்சனை வரும். ஆல்ரெடி என்னையும் மீறி ஒரு சில அந்த பிஹேவியர்ஸ் எல்லாம் மாறும்போதே நெறைய கேலி கிண்டலுக்கு ஆளாகுறேன்.
ம்.
இன்னும் நான் இந்த மாரிலாம் பண்ணிட்டேன்னா, இன்னும் உனக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். அது நம்மளே நம்மள இது பண்ணிக்க வேணாம். இதுக்குன்னு ஒரு காலம், இதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அதுக்கான ஒரு ஏஜ் வரும்போது, அதுக்கான ஒரு மெச்சூரிட்டி வரும்போது, நான் என்ன மொத்தமா மாத்திக்கிட்டேன்.
ம். ஓகே.
ம்.
நீங்க வந்து சொல்லும்போது அந்த கேலி கிண்டல் அப்படின்ற வார்த்தை சொல்றீங்க இல்லையா?
ம்.
என்ன மாதிரி விஷயம்லாம் சொல்லி கேலி கிண்டல் பண்ணுவாங்க?
நார்மலா தான் மேம். இப்போ ஒரு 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 பையனா இருந்து ஒருத்தங்க அந்த பொண்ணோட ஆக்டிவிட்டீஸ் இருந்தாங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில வந்து என்னென்னவோ சொல்லி வார்த்தைகள் சொல்லி சோசியல் மீடியால கிண்டல் பண்றாங்க. அப்பவும் அந்த மாரி தான். இப்போ கொஞ்சம் மாறிருக்கு. இப்போ சோசியல் மீடியால இது பண்ற கிண்டல் கேலி பண்றாங்க. அப்ப டைரக்ட்டாவே கிண்டல் கேலி பண்ணுவாங்க.
ம்.
"நீ என்ன இப்படி பண்ற? நீ என்ன இப்படி நடக்கிற? நீ அதுவா?
ம்.
இதுவா?" அந்த வார்த்தைலாம் எனக்கு சொல்ல வரல. ஏன்னா இது வந்து இவங்களா மனுஷங்களா உருவாக்குன வார்த்தைகள் தான்.
ஆமா.
ஒருத்தவங்க வந்து உருவ கேலி பண்றதுக்கு அவங்களா உருவாக்குன வார்த்தைகள் தான்.
ம்.
அது வந்து எனக்கு பெருசா ஹர்ட் ஆகாது.
ம்.
பட் ஒரு சின்ன வயசுலன்னும்போது, அது என்னன்னே அந்த புரிதல் இல்லாதபோது அவங்க பேசும்போது, அதெல்லாம் நமக்கு கண்டிப்பா ஹர்ட் ஆகும். பட் அந்த மாரி கிண்டல் பண்ணுவாங்க. நான் அத பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஓகே பண்ணிக்கோங்க. என்ன இப்போ?
ம்.
எனக்கு நான் யாருன்னு எனக்கு தெரியும். என் லைஃப் எனக்கு பாத்துக்க தெரியும்.
ம்.
நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படி ஆயிட போறது கிடையாது.
ம்.
இதெல்லாம் நீங்களா உருவாக்குனது தான். நீங்களா பேசுறது தான். நானும் ஒரு மனுஷன் தான். எனக்கும் எல்லாமே இருக்கு. உங்கள மாரி தான் எனக்கும் 2 கை, 2 கால் இருக்கு. எனக்கும் உங்கள மாரி ரத்தம் தான் ஓடுது. எதுவும் இது இல்ல. அப்படி இருக்கும்போது என்ன நீங்க தனித்துவமா பார்த்து என்ன பேசுனால உங்களுக்கு என்ன ஆயிட போகுது? பரவால்ல நீங்க பேசிக்கோங்க. அப்படின்ற மாரி நான் அத வந்து கடந்து போக பழகிட்டேன் சிஸ்.
ஓகே. சோ வீட்ல வந்து முழுமையா நீங்க வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து வீட்ல ஓப்பன் அப் பண்ணதுக்கான ஃபர்ஸ்ட் வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் அத ஓப்பன் அப் பண்ணீங்க.
ம்.
கரெக்ட்டா?
அப்பா இறந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு அப்பா எனக்கு இறக்கும்போது வந்து எனக்கு வந்து அப்பதான் வந்து 18 ஆகப்போது.
ஓகே.
அப்பா இறக்கும்போது எனக்கு 18 ஆக
அப்ப 5th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 18 இயர்ஸ் நீங்க அத அவ்ளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்களா?
18. ஆமா. வீட்ல நெறைய சண்டை வரும். நெறைய பிரச்சனை வரும். வீட்ல அம்மா திட்டுவாங்க. சிஸ்டர்ஸ் கூட பிறந்த சிஸ்டர்ஸ் கிண்டல் பண்ணுவாங்க.
ஓகே.
பக்கத்து வீட்ல, அக்கத்து வீட்ல இருக்குங்கன்னா அப்பா அடிப்பாங்க. அந்த மாரி நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. பட் நான் என்னன்னா, இத வந்து நான் மத்தவங்கள நான் பார்த்து நெறைய தெரிஞ்சுக்கிட்டேன்ல. அப்பலாம் என்னன்னா ப்ரௌசிங் சென்டர்ல தான் நம்ம போய் சர்ச் பண்ணி இதெல்லாம் அப்படி தெரிஞ்சுக்கும்போது, நம்ம இந்த ஏஜ்ல இருக்கிற ஏஜ்ல நமக்கு இன்னும் வயசு ஆகல.
ம்.
நமக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி வரணும்.
ம். ம்.
நமக்குன்னு நம்மள நம்பி வந்து 3 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. நம்மள நம்பி ஃபேமிலி இருக்கு. நம்ம ஒரு ஆள் தான் நம்ம வீட்ட பார்த்துக்கணும். ஏன்னா அப்பா வந்து கொத்தனாரா தான் இருந்தாரு.
ம்.
கொத்தனார் வேலை தான் செஞ்சாரு. அப்பாவுக்கு நெறைய டைம் உடம்பு முடியாம சப்போஸ் அப்பாவே இல்லன்னா நம்ம தான் அந்த ஃபேமிலிய பார்த்துக்கணும்.
ஓகே.
அப்படி அப்படி இருக்கும்போது நம்ம அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். நம்ம பொறுமையா வெயிட் பண்ணுவோம்னு வெயிட் பண்ணேன். ஒரு கட்டத்தில அப்பாவும் இறந்துட்ட பிறகு அதுக்கப்புறமும் நான் ஒரு 1 இயர் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி நான் ஃபேமிலி கிட்ட வந்து சொல்லல. நான் இந்த மாரி இதுவா, ஏன்னா ஆல்ரெடி அப்பா இறந்துட்டாரு. அதுவே ஒரு பெரிய சோகம் வீட்ல.
ஆமா.
நான் இப்படி ஆக போறேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நான் அது வரைக்கும் நான் மறைச்சே வாழ்ந்தேன். நான் அப்படி இருந்தாலும் அதை வெளிப்படையா காமிச்சிக்காம நான் மறைச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்பா இறந்ததுக்கப்புறம் அதை சொன்னா வீட்ல இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அதனால அப்ப சொல்லலை நான். அப்ப சொல்லாம ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நான் ஃபுல்லா சர்ஜரிலாம் பண்ணிட்டு வந்தோடனே சடனா தான் போய் நான் வீட்ல சொன்னேன்.
2 இயர்ஸ் வெயிட் பண்ண. நீங்க வந்து திமிரு பிடிச்சவன் படத்துல வந்து ஒரு பெக்யூலியரான ஒரு கேரக்டர் அது.
ஆமா. ஆமா.
ஆக்சுவலி எல்லாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு கேரக்டர் கிடைக்காதுன்னு நீங்க வந்து அந்த ஒரு ஸ்டேஜ்லயுமே சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ஆமா, கண்டிப்பா.
ஸோ அது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்து எனக்கு கிடைக்குமான்னு நான் நினைக்கல சிஸ். ஒரு ஆடிஷன் வச்சாங்க, நான் போனேன். கிட்டத்தட்ட அந்த ஆடிஷன் வந்து 50 பேர் கிட்ட இது பண்ண அட்டெண்ட் பண்ணாங்க ஆடிஷனு.
ஓ!
கடைசியில ஒருத்தவங்க அதில வந்து ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க.
ம்.
லாஸ்ட் மினிட்ல தான் வந்து என்ன நாளைக்கு ஷூட்டிங் இருக்குன்னா, அதுக்கு முன்னாடி நாள் தான் என்ன கூப்பிட்டாங்க. டைரக்டர் விஜய் ஆண்டனி சார்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து transgender வேணும்.
ம்.
பட் நீங்க ஓகே தான். பட் என்னன்னா வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு அந்த transgender அந்த லுக் வேணும். நீங்க கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஃபீமேல் மாரி இருக்கு. உங்க வாய்ஸ் ஆகட்டும், உங்களோட பாடி லாங்குவேஜ் ஆகட்டும் கொஞ்சம் இதுவா இருக்கு.
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பா வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், இல்ல சார், நான் ஆல்ரெடி ஆடிஷன் வந்து 2 மாசமா வந்துட்டுருக்கேன்.
ம்.
அப்போதுலேருந்து டேரக்டர் நான் அப்போ கொஞ்சம் ஒயிட்டா இருந்தேன். நீங்க இந்த கெட்டப்காக வந்து கொஞ்சம் பாடிலாம் ஃபிட்டா வச்சுக்கணும், கொஞ்சம் பிளாக் ஆகணும், ஐப்ரோஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க.
ம். <laughs> ம்.
இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் சார் இதுக்காக அப்படின்லாம் நான் சொல்லி பேசினேன். சரி ஓகே சொல்கிறேன் அப்படின்னாங்க.
ம். ம்.
பட் அடுத்த நாள் ஷூட்டிங்னா அன்றைக்கி முன்னாடி நாள் நைட் தான் கால் பண்ணி நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
ஓகே. ம்.
அது கிடச்சது அந்த படம்.
ஓகே. மத்த 2 படங்கள் பத்தி சொல்லுங்க.
மற்ற 2 படங்கள் இது முடிச்ச உடனே அதில் ஒர்க் பண்ண மேனேஜர் தான் வந்து சசிகுமார் சார், இது விட நிர்மல்குமார் டேரக்டர், சலீம் படம் தர டேரக்டர் அவர் தான்.
ஆமா.
அதில் ஒரு ரோல் சசிகுமார் சார் படத்தில் ஒரு ரோல் கிடச்சிது. அப்புறம் நானா நானா அந்த படம் இது கிடச்சிது.
அந்த படம் பேரு? ஓகே. நானா. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன் சார் ஹீரோவாக ஒரு படம் பண்ணுறாரு, வினான்னு சொல்லிட்டு ஒரு நியூ ப்ரொடக்ஷன் கம்பெனியில்.
ஓகே. ம்.
அந்த படத்துலையும் சேம் போலீஸ் ரோல் தான்.
ஓகே.
கௌதம் மேனன் சார் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு போலீஸ் கேரக்டர் அது கிடச்சிருக்கு. இப்போதைக்கு இந்த 2 படம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. நீங்க அதெல்லாம் தாண்டி இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா ஒரு உமனா நீங்க வந்து உங்களோட ஓன் பிசினஸ் நீங்க வந்து நடத்திட்டு இருக்கீங்க.
ம்.
யாரையும் நான் டிபெண்ட் பண்ணி இல்ல, நான் சொந்த கால்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா இதுக்கு பின்னாடி நிறைய வந்து சோகங்கள், கஷ்டங்கள் இருக்கும், அவமானங்கள்லாம் இருக்கும்.
ம். கஷ்டங்கள். ஆமா.
அது மாதிரி நீங்க என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க?
ம். நெறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன் சிஸ். ஆக்சுவலி ஆட்டோ ஓட்டுறதே வந்து ஒரு நார்மலா வந்து ஒரு ஒரு பையனோ, ஒரு பொண்ணோ ஆட்டோ ஓட்டுனாலும் அவங்களே நெறைய சிச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும் இந்த சொசைட்டில. அப்படி இருக்கும்போது வந்து நான் இப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் ஆட்டோல வந்து ஒரு சில பேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இது பண்ண மாட்டாங்க. இவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரம் கெஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு சில பேர் கெஸ் பண்ணிட்டாங்கன்னா, பின்னாடி உட்காந்துட்டு குசு குசுன்னு பேசுவாங்க. இல்ல எதனா சொல்லுவாங்க. அப்படி இல்லன்னா ஒரு சில பேர் நான் மூவில நடிச்சது பார்த்துட்டு, "நீங்க தான் மூவில நடிச்சிருக்கீங்கல்ல, நீங்க ஏன் ஆட்டோ" ஒரு மூவில நடிச்சா என்ன சிஸ் 1 கோடியா தருவாங்க?
ஆ. அதானே.
நம்ம என்ன உடனே வந்து இப்படி ஒரு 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 மரம் வந்து ஒரு ஒரு மாங்கொட்டைய வந்து நடறோம்.
ஆ.
அத நட்ட உடனே அது உடனே இதுவாகி, அது காயாகி, பழமாயி, பூ பூத்து அப்படிலாம் வரணும்னு நெனச்சேன். நான் இப்ப தான் ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள வந்து எனக்கு ஏதோ கோடிக்கணக்குல பணம் கொடுத்து நான் செட்டில் ஆன மாரி, நீங்க படத்துல நடிச்சுட்டு ஏன் நீங்க ஆட்டோ ஓட்டுறீங்க?
ம். ம்.
நீங்க ஏன் இது பண்றீங்க? அப்படின்னு நெறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க.
ம்.
இல்ல அது வேற, இது வேறங்க. அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது என்னோட தொழில். அவ்ளோ அவ்ளோ பெரிய பெரிய ஹீரோ, ஹீரோயின்ஸே வந்து என்னதான் சினிமால வந்து ஒரு கொடி கட்டி பறந்தாலும் அவங்களுக்குன்னு ஓனா ஒரு பிசினஸ் வச்சுக்கிறாங்க.
ம். பிசினஸ் வச்சிருக்காங்க. ம்.
ஏன்னா எதுக்குன்னா அவங்களுக்கு தெரியும். இது வந்து நிரந்தரம் கிடையாது. நமக்கும் ஒரு பர்சனல் லைஃப்ல நமக்கு ஒரு பிசினஸ் வேணும்னு. அப்போ அவங்களே இருக்கும்.
ம்.
அப்போ நான்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் எனக்கு ஒரு பிசினஸ் எனக்கு எது கம்ஃபர்ட்டோ என்னால எது முடியுமோ அதை நான் இதை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அதுக்காக நான் சினிமாவே ஃபுல்லா நம்பி அதை போய் நான் இது பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. எனக்குன்னு ஒரு தொழில். அதுதான் இது. பட் ஆனா இதை வந்து நிறைய பேர் வந்து நீங்க நடிச்சுட்டு இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் உங்களுக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்கலையா, ஏன் நீங்க பண்ணலையா?
ம். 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 ம்.
ஏங்க வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோ, என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் நம்ம எவ்வளோ படம் நடிச்சாலும் என்ன பண்ணிட முடியும் நீங்க? அதுக்குன்னு என்எஸ்எஸ் வந்து போயஸ் கார்டன்ல வீடு வாங்கிட முடியுமா?
<laughs> ம்.
இல்லை ஈசிஆர்ல வந்து பீச் ஹவுஸ்ல வீடு கட்ட முடியுமா?
ம்.
அதெல்லாம் பண்ண முடியுமா? என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன வருமானமோ, அதில் என்ன வருமானம் வருதோ, எனக்கு அதை பார்த்தீங்கன்னா சினிமாவை விட எனக்கு அதில் வர வருமானத்தை விட இந்த மாதிரி நான் பண்ணுறதுல தான் இந்த வருமானத்தை வச்சு தான் என்னோட இது வந்து பொழப்பு வந்து ஓடிட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து சினிமாவில் நடிச்சிருக்கேன், நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அப்படி தான் இருப்பேன், நான் அந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மலாம் இருந்தால் என்ன பண்ண முடியும் லைஃப்பில்?
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
அது வேற, இது வேற. இது என்னோட பர்சனல் லைஃப், என்னோட தொழில் வேற, சினிமா வேற.
ம்.
அதையும் இதையும் நான் கம்பேர் பண்ணி நான் நிறைய பேர் நிறைய பேசுவாங்க. அதை நான் எடுத்துக்க மாட்டேன்.
ம்.
ஓரளவுக்கு சொல்லுவேன்.
ம்.
பட் நம்ம எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்படிதான் அப்படிதான், அப்படியாங்க, சரிங்க, ஓகேங்க அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு நான் போய் மூவ் பண்ணி போயிட்டே இருப்பேன். அவ்வளோதான்.
ஓகே. அபியூஸ் மாதிரி இப்போ ஃபர்ஸ்ட்டு உங்கள பார்த்து உங்ககிட்ட வந்து ட்ரிப் வரவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு பெண் தான் நினைச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் நீங்க சொல்ற மாரி அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே ஏதாவது அபியூஸ் மாரி ஏதாவது நடந்திருக்கா?
ம். நடந்திருக்கு சிஸ் அந்த மாரி.
அப்படியா?
அந்த மாரி நடந்திருக்கு. But நான் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு 10 o'clock மேல ஓட்ட மாட்டேன்.
okay.
மோஸ்ட்லி நம்ம கூட இருக்க நான் ஆட்டோ டிரைவர் தான். நம்ம கூட ஆட்டோ டிரைவர்ஸே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கன்னா ஸ்டாண்ட்ல போட்டோ, இல்ல எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல எங்கன்னா ஓரமா நிக்கிறோம்னா வந்து இல்ல எப்பத்துலேருந்து ஆட்டோ ஓட்டுறீங்க? இந்த ஏரியா தானே நீங்கள்? எந்த ஏரியா? சரி நான் வந்து உங்களுக்கு ஸ்கூல் சவாரி சொல்கிறேன். நான் உங்களுக்கு இந்த சவாரி என் நம்பர் நோட் பண்ணிங்க. நான் நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்குவாங்க. நம்பர் குடுக்கும்போதே ஃப்ரண்ட் சீட்ல வந்து இப்படி சாஞ்சிப்பாங்க. இப்படி கை போட வருவாங்க. ஒரு மாரி பேசுவாங்க. நான் இது பண்ண இல்ல எனக்கு ஆல்ரெடி சவாரி இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க வாங்கிக்கங்க. உங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப்னா எதனா சொல்லுங்க. நம்மளும் ஆட்டோ தானே ஓட்டுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்பர் குடுத்துட்டு போயிடுவாங்க. குடுத்துட்டு நம்மளுக்கு வந்து அன்டைம்ல வீட்டுக்கு போனா நைட்ல மெசேஜ் பண்ணுவாங்க. எதனா தேவையில்லாத மெசேஜ் பண்ணுவாங்க.
ஓகே.
தேவையில்லாத பேசுவாங்க. நான் பிளாக் பண்ணி விட்டு போயிட்டேன். அந்த மாரி ஒரு 2, 3 பேர பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னன்னா யாருக்கும் அவங்க ஒரு சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க. நான் எல்லாருமே தப்பா சொல்லல. இந்த பேர் ஒரு சில பேர் பண்றதுனால நமக்கு யாருக்குமே நம்பர் குடுக்க வேணாம்.
ம்.
யாரோட ஹெல்ப்பும் நமக்கு வேணான்ற மாரி இது தோணுதுல்ல.
ம்.
அதுக்கப்புறம் நான் யாருக்கும் நம்பர்லாம் குடுக்கறதில்ல. எதுவுமே இது பண்றதில்ல. என்னோட வேலை நான் இப்போ வண்டி ஓட்டுறது பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாண்ட்ல ஓட்டல. ஓலா, ஊபர் இருக்குல்ல, அந்த மாரி தான் நான் அட்டாச் பண்ணி ஓட்டுறேன்.
ஆ. ஓகே.
இதுல வந்து என்னன்னா எனக்கு கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் தான் கான்டாக்ட். மத்த யாரோட கான்டாக்டும் எனக்கு தேவை கிடையாது.
ஓகே.
அதனால வந்து இப்படி இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் சேஃபா இருக்கு. நல்லாவும் இருக்கு.
ஓகே.
ம்.
இப்போ வந்து பொதுவா எப்பவுமே வந்து திருநங்கைனாலே இப்படிதான் அப்படின்ற ஒரு வார்த்தைய வந்து பதிச்சுட்டாங்க இந்த சொசைட்டில.
ம். ம்.
அது மாதிரி யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல சிஸ். திருநங்கை தானே இப்படிதான் சொல்லிட்டுன்றது வந்து யார் உருவாக்குனாங்க? எதுக்கு உருவாக்குனாங்க? எல்லாரும் மனுஷன். நான் திருநங்கைன்னு மட்டும் சொல்லல. ஒரு ஒரு நார்மலா சொல்றேன். ஒரு பொண்ணு, ஒரு பையனா வந்து இந்த வயசுல படிக்கணும், இந்த வயசுல வேலைக்கு போணும், இந்த வயசுல கல்யாணம் பண்ணணும், இந்த வயசுல மேரேஜ் பண்ணணும். ஒரு திருநங்கைன்னா இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும். இல்லன்னா நீ வந்து கௌரவமா வாழணும்னா நீ இந்த மாரி வேலை செய்யணும். அவங்கவங்களோட விருப்பம், அவங்கவங்களோட இது இது ஒப்பீனியன். அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸா இருக்கா? உங்களுக்கு எதனா பிரச்சனை வருதா? ஸ்டேஷன் போங்க, கோர்ட்டுக்கு போங்க, கம்ப்ளைண்ட் குடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ம்.
பட் அவங்க பர்சனல் லைஃப்ப நீ இப்படிதான் இப்படிலாம் நீ வாழ்ந்தா நீ நல்லவ, இப்படிலாம் நீ வாழலாம் நீ கெட்டவன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? இத மொதல்ல எது யார் வகுத்தது? நீ இப்படிலாம் உனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லன்னா நீ நல்லவன். இந்த பழக்கம்லாம் இருந்தா நீ கெட்டவன். நீ டிரான்ஸ்ஜெண்டரா நீ ஒரு வேலைக்கு போனா நீ நல்லவ. இல்லையா நீ மத்த transgender மாரி ஒரு பிச்சை எடுக்கிறதோ, பாலியல் தொழிலோ பண்ண நீ கெட்டவ. ஏன் எதுல தான் நல்லவங்க இல்ல, கெட்டவங்க இல்ல? எல்லாரும் சமமா பாருங்க. இத நீ ஒருத்தவங்க பண்ற வேலைய வச்சோ, இல்ல அவங்களோட அந்த பாலினத்த வச்சோ வந்து இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்கன்னு தீர்மானிக்கிறதுக்கு இவங்க யாரு?
ம்.
அத ஏன் பண்றாங்க?
கரெக்ட்.
நான் அத எப்பவுமே வந்து ஒத்துக்க மாட்டேன். நான் இப்போ இந்த வேலை செய்றேன்றதுனால, நான் நான் இந்த வேலை செய்றேன். இவங்க வந்து ஒரு இதுவான நேர்மையானவங்க. இவங்க மத்த transgender மாரி இல்ல. இவங்க இதுல எனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு நான் அத செய்றேன்.
ம்.
நானும் அந்த மாரி மத்தவங்கள மாரி transgender மாரி நானும் இருந்துட்டு வந்திருப்பேன். அந்த லைஃப்னா என்னன்னு எனக்கு தெரியும். அந்த கம்யூனிட்டியோட நானும் ஒண்ணா சேர்ந்து வாழ்ந்திருக்கேன்.
ம்.
நான் என் வீட்ட விட்டு வந்த புதுசுல வந்து அந்த கம்யூனிட்டி தான் எனக்கு கை கொடுத்துச்சு. அப்படி இருக்கும்போது, இத நீ செஞ்சேன்னா இது நல்லவ. இப்படி நீ இத செய்யலனா நீ இத கெட்டவ. இப்படி நீ இவங்க எப்படி அத சொல்லலாம்? அத சொல்றதுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது.
ம்.
நான் அத ஒத்துக்க மாட்டேன். இவங்க இப்படி, அவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. தப்பு அது.
யாராவது ட்ரிப் இப்போ உங்களுக்கு வந்து புக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கிட்ட வந்துட்டு அந்த ஓடிபி சொல்ற டைம்ல யாராவது உங்கள பார்த்துட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
அதெல்லாம் நெறையவே நடந்திருக்கு சிஸ். இன்னொன்னு என்னன்னா மெயின் வந்து பார்த்துட்டு நான் இப்படின்னு சொல்லி என்னை இது பண்ணிட்டு கேன்சல் பண்றத விட, நம்ம ஒரு லேடி டிரைவர்னால எனக்கு மட்டும் நடக்கிறது இல்ல. இதில எல்லா லேடி டிரைவருக்கும் நடக்குது.
ம்.
ஒரு ட்ரிப்ப அட்டெண்ட் பண்ணி ஒரு எனக்கு லேடி ஆட்டோ டிரைவர் நெறைய பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நம்ம சென்னையிலேயே நெறைய பேர் இருக்காங்க. நெறைய பேர் குரூப்ஸ்லாம் இருக்கு.
ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு ட்ரிப் வந்து அட்டெண்ட் பண்ணிட்டு, அத வந்து பேசிட்டு, மேடம் எந்த லொக்கேஷன் சொல்லி ஒரு லேடி டிரைவர் வாய்ஸ் கேட்டதுமே போதும்.
ம்.
ஆஹா! லேடி டிரைவரா? இவங்க வந்து வண்டி ஓட்ட மாட்டாங்க. இவங்க எடுத்துட்டு போய் எங்கனா கவுத்துருவாங்க. அப்படி இன்னமும் ஒரு ஒரு அது வந்து ஒரு ஜென்ட்ஸ் கூட வந்து நம்பி வராங்க.
<laughs> ஓகே.
அவங்க வந்து ஒரு ப்ரவுடா அவங்க கூட ஃபீல் பண்றாங்க.
ம்.
ஓ! ஒரு லேடி டிரைவர் ஓட்டிட்டு போறாங்க. நம்ம உட்காந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஹேப்பியா.
ஆ.
ஆனா ஒரு லேடி டிரைவருக்கு ஒரு லேடியே வந்து என்ன பண்ணுவா, ஐயய்யோ! ஒரு லேடி டிரைவரா? இவங்க வந்து ஒழுங்கா ஓட்ட மாட்டாங்க.
<laughs> உமனே வந்து உமனுக்கு வந்து ஒரு எதிரியா இருக்காங்க போல.
கவுத்துருவாங்க ஆட்டோவ. நம்ம வேற பசங்கள ஃபேமிலியோட போறோம் வேணான்னு சொல்லிட்டுல, ஆ சொல்லுங்க. அப்படியா? ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே டப்புன்னு கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க.
ஐயோ!
அதே மாதிரி திரும்பவும் அந்த ட்ரிப் போடுவாங்க. பட் அந்த ஏரியால நம்ம தான் திரும்ப அந்த ட்ரிப் நமக்கு தான் வரும்.
ம்.
திரும்ப திரும்ப கேன்சல் பண்ணி விடுவாங்க தொடர்ந்து அந்த ட்ரிப்ப.
ம். ம்.
அதனால அது முதல்ல வந்து லேடி டிரைவர்ஸ்க்கு லேடி டிரைவர்ஸே லேடியே தான் வந்து நெறைய பேர் இது ஃபீல் பண்றாங்க. பட் என்னன்னா வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்தில பெண்கள், ஆண்கள், transgender அப்படின்னு எந்த ஒரு இதுவும் இல்லாம எல்லா இதுலயும் எல்லாருமே இருக்காங்க. இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்பவே நெறைய பேர் வந்து டிக்கெட் இதுவா இருக்காங்க.
ஆமா. எல்லாம் சமமாயிருச்சு. ம். ஆமா.
போலீஸா இருக்காங்க, ஜட்ஜா இருக்காங்க, வக்கீலா இருக்காங்க, நர்ஸா இருக்காங்க. அந்த மாரி நெறைய பேர் நெறைய துறையில வர ஆரம்பிச்சுட்டாங்க. இப்பவும் ஏன் அந்த பிரிவினை பார்க்குறாங்க? இவங்கன்னா இப்படிதான், இவங்க கிட்ட போனா நமக்கு சேஃப் கிடையாது. ஒரு transgender டிரைவர்னா அவங்க கூட போறது நமக்கு சேஃப் இல்ல. ஒரு லேடி டிரைவர்னா அவங்க கூட போறது சேஃப் இல்ல. அவங்க டிரைவிங் நல்லா இருக்காது. அப்படின்ற மாரிலாம் ஏன் ஜட்ஜ் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா எல்லா ஃபீல்ட்ல எல்லாருமே இருக்காங்க. நம்பி வரலாமே! இதுல என்ன இருக்கு இது பண்றதுக்கு?
ம். கரெக்ட் தான். ஓகே. சோ நீங்க வந்து இந்த துறையில இப்போ நீங்க வந்து ஆட்டோ ஓட்டணும் அப்படின்னு இப்ப கேபும் நீங்க வச்சிருக்கீங்க இல்லையா?
கேபும் வச்சிருக்கேன் சார்.
என்னென்ன வெஹிக்கிள்ஸ்லாம் இப்ப நீங்க வச்சிருக்கீங்க?
நான் அதான் சிஸ் கார் வச்சிருக்கேன்.
ம்.
ஆட்டோ வச்சிருக்கேன். அவ்வளோதான் சிஸ்.
ஓகே. அது வந்து உங்க சொந்தமான வண்டி.
ம். ஆமா. சொந்தமா இல்ல அதுவும் வந்து நான் இதுக்காக தான் வச்சிருக்கேன். டீ போர்ட் தான்.
ஓகே.
இதுக்காக வச்சுட்ருக்கேன். டிராவல்ஸ் அந்த மாரி ஓட்டுவேன்.
ஓகே.
லாங் ட்ரிப் அந்த மாரி போனேன். இப்போ எனக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க.
ம்.
இதுக்கும் ஆட்டோக்கு வந்து ஸ்கூல் ட்ரிப் வருது. இப்போ ஆட்டோல ஸ்கூல் ட்ரிப் எடுத்துட்டு இருக்கேன். ப்ளஸ் கேபும் ஓட்டிட்டு இருக்கேன். Cab வந்து இப்போ ஆட்டோவோட கேப் தான் நெறைய யூஸ் பண்றேன்.
okay. ஓகே. ஓகே.
ஏன்னா இப்போ சென்னையில ஆட்டோ நெறைய வந்துருச்சு சிஸ். இன்னொன்னு என்னன்னா ஒரு 3 இயர்ஸா வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ இது இல்லாம அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல. இதுலயே இப்படி இருக்கக்கூடாதுல்ல. இப்போ என்னன்னா ஸ்கூல் ட்ரிப் மட்டும் ஆட்டோல எடுத்துட்டு கேப் ஓட்டிட்டு இருக்கேன்.
ஓகே.
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வந்து ஆட்டோ வேற ரென்ட்டுக்கு எதனா விட்டுட்டு கூட திரும்பி கேப்லயே கூட ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சுருவேன்.
ஓகே. சோ எத்தன கேப் சொந்தமா வச்சிருக்கீங்க?
ஒண்ணு தான் சிஸ். அந்த அளவுக்குலாம் நான் பெரிய ஆள் கிடையாது சிஸ்.
ஒண்ணுதான்.
இன்னும் வைக்கணும்.
இல்ல கண்டிப்பா நீங்களுமே
எனக்கு ஃபியூச்சர்ல எனக்கு அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை தான். ஒரு டிராவல்ஸ் வைக்கணும்.
ம்.
நெறைய இன்னும் வந்து நெறைய படிக்கணும், நெறைய கத்துக்கணும்லாம் ஆசை.
ம்.
ஆக்சுவலி எனக்கு வந்து டாட்டூஸ்னா ரொம்ப பிடிக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க கையில டாட்டூஸ்க்கு அதுக்கு ஒரு கோர்ஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆமா பார்த்தேன்.
ஒரு 3 மந்த் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ! ஓகே.
ஃபியூச்சர்ல வந்து அதுவும் அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தனியா ஒரு டாட்டூ ஷாப் வச்சு பண்ணணும்.
ம்.
அது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். அதுவும் ஆசை. பட் பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தானே பண்ண முடியும். ஒரே நேரத்தில் எல்லாம் பண்ண முடியாது.
ஓகே. சூப்பர்.
எல்லாம் பண்ணணும்.
மல்டி டேலண்டடா இருக்கீங்க.
மல்டி டேலண்ட்லாம் எனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்றேன். நமக்கு என்ன தோணுதோ, இது நமக்கு செட் ஆகுமா, இது நமக்கு பிடிச்சிருக்கா, ட்ரை பண்ணலாமே, பண்ணலாமே.
அதில் தப்பானா பரவாயில்ல ஆகட்டும், அது இல்லைன்னா அடுத்து வேற ஒன்று. அது ஒரு அனுபவம் இல்லை நமக்கு. ட்ரை பண்ணால் தானே எதுவாக இருந்தாலும் அது நமக்கு செட் ஆகுமா சார்.
ம், ம்.
இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. நான் எப்படி ஆட்டோ நான் இத்தனைக்கும் ஒன்று உங்களுக்கு தெரியாது, நான் ஆட்டோ ஃபஸ்ட்டு வாங்கும் போது எனக்கு ஆட்டோ ஓட்டவே தெரியாது.
ஓகே.
ஆட்டோ ஓட்டணும் முடிவு பண்ணிட்டேன். இந்த பட்ஜெட்டுக்கு இதுதான் தெரியும் முடிவு பண்ணிட்டேன்.
ம். ம்.
ஆட்டோவுக்கும் போய் நான் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டேன்.
ம்.
பட் எனக்கு ஆட்டோ ஓட்ட தெரியாது.
ஓகே.
ஆனால் கற்றுக்கலாம், எப்படியாவது கற்றுக்கலாம் ஆட்டோ ஓட்ட. ஒரு 1 வீக்கில் ஆளை வச்சு கற்றுக்கலாம்னு பார்க்குறேன். அது வரைக்கும் எனக்கு சுத்தமாக யாருமே எனக்கு சொல்லித்தரல, எதுவும் கற்றுக்காது. அங்கே ஷோரூம்லேருந்து ஆட்டோ எடுக்கிறோம். எடுத்தோடனே என் கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் மட்டும் வராரு. அவர் வந்தோடனே சொல்லித்தராரு ஆட்டோ எப்படி ஓட்டணும்னு சொன்னோன்னே, அவர்ல என்ன ஆட்டோவே ஓட்ட தெரியாம ஆட்டோ வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னோன்னே, இல்லை நீங்கள் ஓட்டுவீங்களா சொன்னோன்னே, இல்லை இல்லை நீங்களே ஓட்டுங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சும்மா கிளச் இப்படி பண்ணணும் இப்படி போடணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. பொறுமையாக அவங்கள உட்கார வச்சு அவங்க வந்து சொல்லிட்டு என் ஆட்டோவை வாங்கி தான் நானே அன்றைக்கி தான் ஓட்ட கற்றுக்கிறேனே.
ஓகே.
ஒரு 1 வீக் வந்து ஆட்டோ வாங்கி ஓட்ட கற்றுட்ட பிறகு 1 வீக்கில் எனக்கு செட் ஆயிடுச்சு. பட் எனக்கு நான் அதை நம்பவே இல்லைல்ல. நான் ஒரு ஆட்டோ வாங்குவேன், நான் ஆட்டோ டிரைவர் ஆவேன், எனக்கு நம்பிக்கையே இல்லை.
ஆமா.
ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ண அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி தான் இப்போ நான் டாட்டோ ஆர்டிஸ்ட் ஆகணும்னா அதுவும் ட்ரை பண்ணுவேன். சக்ஸஸ் ஆனால் சக்ஸஸ் ஓகே, இல்லைன்னா அதுக்கு அடுத்து வேறு ஏதாவது ஜாப் பார்ப்பேன், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இப்ப இந்த டாட்டூ விஷயம் வந்து நான் வந்து ஆக்சுவலி இத நான் வந்து பர்சனலா எனக்கு வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்.
ம் ம்
திருநங்கைகள் transgenders பொதுவாவே வந்து டாட்டூல ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது ஏன்? எதனால அது?
அது என்ன சிஸ், transgenders மட்டும் தான் டாட்டோவில் ஆர்வம் காட்டுறாங்க, ஏன் பொண்ணுங்களும் பசங்களும் காட்டல?
<laughs> இல்ல.
transgenders கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து முதுகில் இல்லை கழுத்தில் இல்லை கையில் அந்த மாதிரி தான்.
ஆ, ஆமா.
ஒரு சில பேர் பொண்ணு பசங்களாம் நீங்கள் இன்ஸ்டாவில் ரீல்ஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க, காது மூக்கு கண்ணு வாய் எல்லாத்துலேயும் குத்தி வச்சுருக்காங்க. டாட்டோன்றது எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம்.
transgenders இல்லைன்னா எப்பயுமே வந்து அவங்கள வந்து ஒரு அழகுபடுத்திக்கணும், ஒரு அழகாக இருக்கணும், அந்த பெண்ணியத்தோட ஒரு பெண்களை விட transgenders வந்து நிறைய இது இப்போ ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஒரு மேக்கப்புக்கு.
ஆமா.
அந்த டாட்டோஸ் வந்து போட்டால் இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும் அவங்க பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்காக விரும்புகிறாங்களே தவிர அதை வேற எதுவும் பர்டிகுலராக சொல்கிற அளவுக்கு வேற எதுவுமே கிடையாது.
ஓகே. ம். அப்படி ஒண்ணும் கிடையாதுல்ல அதுல.
அப்படி ஒன்றும் கிடையாது.
அப்போ ஓகே. அப்ப எனக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ ஆட்டோ, கேப் தவிர்த்து வேற என்னலாம் வண்டி ஓட்டணும்னு உங்களுக்கு ஆசை? இல்ல எதெல்லாம் ஓட்ட தெரியும்?
இல்லை எல்லாமே ஓட்டுவேன் சிஸ். பஸ்ஸு கொடுத்தா பஸ் ஓட்டுவேன், வேன் ஓட்டுவேன், எது கொடுத்தாலும் ஓட்டுவேன்.
அப்படியா?
எல்லாமே ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு அதுக்கான எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல.
ம்.
அதுக்கான டிரைவர் வந்து இப்போ பெண்களும் ஓட்டுறாங்க. பட் நான் transgender வந்து என்னை பஸ் ஓட்டுறதுக்கோ இல்லை ஒரு வேன் ஓட்டுறதுக்கோ என்கிட்ட கொடுக்கறதுக்கோ இல்லை என்ன டிரைவராக இது பண்ணிக்கிறதுக்கோ என்னை யாரும் முன் வரலை.
ம்.
அதேமாதிரி எனக்கு இந்த இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது, இந்த இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது, இதுவே போதும். ஃப்யூச்சரில் நானாக வேணா ஓனாக வந்து வேனோ இல்லை பஸ்ஸோ இல்லை லாரியோ வாங்கி ஓட்டினா உண்டு.
ம். <laughs>
கண்டிப்பாக அதுவும் பண்ணுவேன் நினைக்கிறேன், பண்ணுவேன் கண்டிப்பாக சிஸ்.
கண்டிப்பா பண்ணுவீங்க. கண்டிப்பா பண்ணுவீங்க. சோ என்ன ஒரே ஒரு ரவுண்ட் மட்டும் ஆட்டோல கூட்டு போறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம் சிஸ், கண்டிப்பாக போகலாம்.
போலாமா?
So அக்கா நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறீங்க வாழ்க்கையில?
வாழ்க்கையில நெக்ஸ்ட்டு இன்னும் நெறைய இது பண்ணணும் சிஸ். நெறைய பிளானிங் இருக்கு.
ஆ.
பட் ஒண்ணொண்ணா தான் பண்ணணும். இப்போதைக்கு என்னன்னா, நெக்ஸ்ட் வந்து இந்த கோர்ஸ் ஒண்ணு பண்றேன். இந்த டாட்டூக்காக பண்ணேன்ல, அந்த கோர்ஸ் பண்ணிட்டுருக்கேன்.
ஓகே. ஓகே.
அது முடிச்சுட்டு சொந்தமா ஒரு ஷாப் வைக்கணும்னு ஆசை.
ம்.
அதுக்கப்புறமா இன்னும் கேப், ஆட்டோலாம் இன்னும் நெறைய இது பண்ணி, இன்னும் ஒரு டிராவல்ஸ் மாரி பண்ணணும்னு ஆசை. இன்னும் நெறைய படங்கள் பண்ணணும்னு ஆசை.
Okay, okay. ஓகே.
பார்க்கலாம் சிஸ்.
So Vijay Antony sir பத்தி எனக்கு ஒரு 2 வார்த்தை சொல்ல முடியுமா?
விஜய் ஆண்டனி சார் பத்தி சொல்லணும்னா, ஒரு நல்ல மனிதர்.
ஓகே.
ஒரு நல்ல மனுஷன். நல்ல ஒரு ஹியூமன் பீயிங். ஒரு மனுஷங்கள வந்து மதிக்கிறது எப்படின்றத அவர்ட்ட கத்துக்கலாம்.
ஆ. ம், ம்.
ஒரு மனுஷங்கள மனுஷனா பார்ப்பாரு. நல்ல மரியாதை குடுப்பாரு.
ம்.
எல்லாருக்குமே அந்த ரெஸ்பெக்ட், பேசிக் ரெஸ்பெக்ட்ன்றது வந்து எல்லார்கிட்டயும் எல்லாருக்கும் அவர்கிட்ட இருந்து நெறையவே கிடைக்கும்.
ஓகே.
எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் குடுப்பாரு.
ம், ம்.
சின்னவங்க, பெரியவங்க, இவங்க இப்படி அப்படின்லாம் இல்லாம எல்லார்கிட்டயும் வந்து ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு நல்ல மனிதர்.
ஓகே.
அவர் கூட அதுவும் என்னோட முதல் படம் அவர் கூட நான் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அக்கா இன்னும் நீங்க நிறைய விஷயங்கள் சாதிக்கணும். நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கீங்க இந்த இதுல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நிறைய திருநங்கை, இதுதான் திருநங்கை, திருநங்கைனாலே இப்படிதான் அப்படின்ற ஒரு சமூகத்துல சொல்ற ஒரு வார்த்தையை மாத்துற அளவுக்கு இப்ப நிறைய பேர் வந்து நிறைய ஃபீல்ட்ல வந்து சாதிச்சுட்டு வராங்க. அது மாதிரி நீங்களுமே இன்னும் சொந்தமா டிராவல்ஸ் வைக்கணும், டாட்டூ ஆர்டிஸ்ட் நீங்க வந்து அந்த ஷாப் போட்டீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து டாட்டூ போடுவேன்.
கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா வரேன். கண்டிப்பா.
அண்ட் என்னோட சார்பாகவும் சிட்டி ஃபோக்ஸ் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா. Thank you, thank you, thank you.
Thank you so much. Thank you.